புரட்டாசி என்றாலே Perumal வழிபாடு விசேஷம். அதிலும் தென் மாவட்டங்களில் நவ Thiruppathi தரிசனம் ஆரம்பமாகும். தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்திருக்கிறது நவ Thiruppathi ஆலயங்கள். பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் Srivaikundam சூரியனுக்கான முதல் திருப்பதியாகவும், இரண்டாவது திருப்பதியாக Varagunamangai அல்லது Natham கோவில் சந்திர ஸ்தலமாகவும், மூன்றாம் திருப்பதியாக Thirupuliyankudi புதன் ஸ்தலமாகவும், நான்காம் ஐந்தாம் திருப்பதியாக Thiru தொலைவில்லா மங்கலத்தில் உள்ள Irattai Thirupathi ராகு கேது ஸ்தலமாகவும், ஆறாம் திருப்பதியாக Perumgulam சனி கிரக ஸ்தலமாகவும், ஏழாம் திருப்பதியாக Thenthiruperai சுக்கிர ஸ்தலமாகவும், எட்டாம் திருப்பதியாக திருக்கோளூர் செவ்வாய் ஸ்தலமாகவும், ஒன்பதாம் திருப்பதியாக Alvar திருநகரி குரு ஸ்தலமாகவும் நவகிரக ஸ்தலங்கள் இருக்கின்றது.